வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளுள் ஒன்றான தியாக திருநாள் பக்ரீத் கொண்டாடப்பட்டது. பக்ரீத் சிறப்பு தொழுகையில் முஸ்லிம்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் நெல்லை மேலப்பாளையம் பஜார் திடலில் தக்வா ஜமாத் மற்றும் ஹிஜ்ரி கமிட்டி ஆஃப் இந்தியா சார்பில் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடந்தது. மௌலவி மீரான் தாவூதி தொழுகை நடத்தினார். பெருநாள் குத்பா உரை நடந்தது. சிறப்பு தொழுகையில் ஜமாத் நிர்வாகிகள் இனாயத்துல்லா, அன்வர், இர்ஷாப் சேட், மஹபூப் ஜான், அப்பாஸ் ஹில்மி, நசீர், நாமியா அசன், அப்துல் கனி, பிறை அப்பாஸ், ரஹீம் மற்றும் ஆண்கள் பெண்கள் தொழுகையில் திரளாக கலந்து கொண்டனர்.
ولا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.